ஹாய் ஆல், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி ஆடி மூணாவது செவ்வாய்க்கிழமை. சேலத்தில் லோக்கல் ஃபெஸ்டிவல். ஃபஸ்ட்டு வாரம் செவ்வாய்க்கிழமை பூ போட்டு, ரெண்டாவது வாரம் செவ்வாய்க்கிழமை கம்பம் நடுவாங்க. மூணாவது வாரம் செவ்வாய்க்கிழமையிலேருந்து பண்டிகை ஸ்டார்ட் ஆகும். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு எல்லார் வீட்லேயுமே இது மாதிரி கும்பப்படையல் போட்டு அம்மனுக்கு பூஜை செஞ்சதுக்கு அப்புறமா இந்த கும்பப்படையிலே ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொரு வழக்கப்படி செய்வாங்க. எங்கள் வீட்டு வழக்கப்படி பார்த்திங்கன்னா சைவ கும்பம் தான் செய்வோம். ஒரு சில வீட்டில் எல்லாமே இந்த அவரைக்கொட்டை குழம்பையோட கருவாடு சேர்த்து செய்கிறது, அப்புறம் முட்டையில் விளக்கு போடுறது, ஒவ்வொருத்தங்க கோழி அறுத்து அது கூட கும்பப்படையெல்லாம் போடுவாங்க. நாங்கள் வெறும் அவரைக்கொட்டை குழம்பு, கீரை, கொழுக்கட்டை இதெல்லாம் மட்டும்தான் செய்வோம். பூஜை செய்வாங்க. அதுக்கப்புறமா அடுத்த நாள் புதன்கிழமை அன்னைக்கு போய் பொங்கல் வைக்கிறது, கூழ் ஊற்றுறது, அது மாதிரியான விசேஷங்கள் எல்லாமே இருக்கும். இன்றைக்கி காலையில் சீக்கிரமாகவே எழுந்துட்டேன். நேற்றே அடுப்பு எல்லாமே தொடச்சி மாக்கோலம் போடுறது எல்லாமே க்ளீன் பண்ணுறது, அதுமான ஒர்க் எல்லாமே நான் முடிச்சு வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு அம் கூழ் காய்ச்சி வச்சிடலாம் அப்படின்றதுக்காக அந்த கூழ் காய்ச்சுற பாத்திரத்தில் மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சுட்டு ஒரு மூன்றரை குழிக்கரண்டி அளவுக்கு மட்டும் மாவு எடுத்துட்டு கூழுக்கு ரெடி பண்ணி வச்சுட்டேன். கொஞ்ச நேரம் கைவிடாமல் கிளறிட்டே இருந்தோம்னா கட்டி விழாமல் இருக்கும். கொஞ்சம் கொதி வந்ததுக்கு அப்புறமா சிம்மில் வச்சுட்டு ஒரு பக்கம் அவரைக்கொட்டை வேகிறதுக்கு வச்சுட்டு இன்னொரு சைடு ரைஸும் வச்சுட்டேன். கூழ் ரெடி ஆனதுக்கு அப்புறமா அதை எடுத்து வச்சுட்டு அவரைக்கொட்டை வெந்துருச்சா அதுக்கான வெஜிடபிள்ஸ் எல்லாமே கட் பண்ணிடலான்ட்டு கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளி இதெல்லாமே கட் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். எப்படியுமே நம்ம காலையில் இது சீக்கிரமாக ஸ்டார்ட் பண்ணனாலுமே எப்படி சாமி கும்பிட்றதுக்கு ஒரு eleven o'clock twelve o'clock போல் ஆகிடும். கொழுக்கட்டை எல்லாமே செஞ்சு முடிக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுமா. அதனால எப்பயுமே அம்மா வருவாங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறதுக்காக. ஏதோ ஒரு சுச்சுவேஷனால அம்மாவாலையும் வர முடியாமல் போச்சா. இந்த தடவை நான் மட்டுமே தான் எல்லாமே செஞ்சிட்டு இருந்தேன். ஒரு மணி போல் ஆயிடுச்சு சாமி கும்பிட்றதுக்கே. அவரைக்கொட்டை வெந்ததுமே தேவையான மசாலா எல்லாமே ஆட் பண்ணிட்டு வெஜிடபிள்ஸ் எல்லாமே ஆட் பண்ணிட்டேன். அது ஒரு சைடு வெந்துட்டு இருக்கிறதுக்குள்ளேயே ரைஸும் வெந்துருச்சு. அதை வடிச்சு விட்டதுக்கு அப்புறமா கொழுக்கட்டைக்கான ப்ராசஸ் தான் ஸ்டார்ட் பண்ணேன்.
இன்னைக்கு மூணு வகையான.
கொழுக்கட்டை செய்யணுமா, ஸ்வீட் கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டை, அப்புறம் பூர்ண கொழுக்கட்டை, அது எல்லாமே ரெடி பண்ணணும். பூர்ண கொழுக்கட்டைக்கு மட்டும் நேற்றே பச்சரிசியை நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சதுக்கு அப்புறமா கொஞ்ச நேரம் உலர விட்டுட்டு போய் ரைஸ் மில்ல அரைச்சிட்டு வந்துட்டேன். ஸ்வீட் கொழுக்கட்டைக்கும் கார கொழுக்கட்டைக்கும் ரைஸ் ஊற வச்சு வச்சுருந்தேன். அதை மட்டும் மிக்சியில் அரைச்சிக்கலான்ட்டு ஃபஸ்ட்டு வந்து இப்போ ஸ்வீட் கொழுக்கட்டைக்கு மிக்சியில் போட்டு அரைக்க போகிறேன். கொஞ்ச நேரம் நல்லா மெஞ்சதுக்கு அப்புறமா அது கூடவே லைட்டாக உப்பும் கொஞ்சமாக வெல்லமும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்க போகிறேன்.
அரைச்சதுக்கு அப்புறமா ஒரு கடாய் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க மாவு கொஞ்சமாக தேங்காய் மட்டும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்ச நேரம் இது மாதிரி கைவிடாமல் கிளறிட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த அளவுக்கு தேவையான கன்சிஸ்டன்சி வந்துடும். இது நல்லா ஆற வச்சதுக்கு அப்புறமா கொழுக்கட்டையாக பிடிச்சி வச்சுக்கலாம். கொஞ்சம் சூறு ஆறுனதுமே பதத்துக்கு இதை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா கொழுக்கட்டை பிடிக்கும்போது நல்லா வரும்.
சப்பாத்தி மாவு.
குழம்புல காயெல்லாம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா ஃபைனலாக கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டு புளி ஆட் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டதுக்கு அப்புறமா குழம்பு தாளித்து விட்டுட்டோம் அப்படின்னா குழம்பு ரெடி ஆகிடும். தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு கடுகு, வடகம் கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயம், இதெல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா குழம்போட ஆட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா கார கொழுக்கட்டைக்கும் ரைஸ் எல்லாமே அரைச்சதுக்கப்புறமா ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஆட் பண்ணி கடுகு, கருவேப்பிலை, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பச்சை மிளகாய், வெங்காயம் இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா அரைச்சி வச்சிருந்த மாவையும் ஆட் பண்ணி கைவிடாமல் கொஞ்சம் நேரம் கிளறணும் அப்படின்னா நல்லா கெட்டியாயிடும். அதுவும் நல்லா ஆற வச்சதுக்கப்புறமா கொழுக்கட்டையாக பிடிச்சி எடுத்துக்கலாம். ஃபைனலாக பூர்ண கொழுக்கட்டைக்கும் கீரை ஃப்ரை பண்ணுறது மட்டும்தான் வேலையாக இருந்ததா. ஃபஸ்ட்டு பூர்ண கொழுக்கட்டைக்கு அரைச்சிட்டு வந்த மாவை இது மாதிரி ஆவி பிடிச்சி எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஆறுனாலுமே ரொம்ப சாஃப்டாக இருக்குமா, அதனால ஃபஸ்ட்டு ஆவி பிடிச்சி எடுத்துக்கலான்ட்டு மாவை இது மாதிரி ஆட் பண்ணிகிட்ருக்கேன். ஓரளவுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நம்ம ஆவி பிடிச்சி எடுத்தோம்னாவே போதும், கரெக்டாக இருக்கும். இந்த மாவு ரெடி ஆகிறதுக்குள்ளே கொழுக்கட்டைக்கு உள்ளே வைக்கிற ஸ்டஃப்பு ரெடி பண்ணலான்றதுக்காக வெல்லத்தை நல்லா பொடிச்சு நைஸாக எடுத்துட்டதுக்கு அப்புறமா பொட்டுக்கடலை கொஞ்சமாக வெள்ளை எள்ளு வறுத்துட்டு அது கூடவே ரெண்டு ஏலக்காய் இதெல்லாமே நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துட்டேன். ஃபைனலாக கொஞ்சமாக தேங்காவை துருவிட்டு நெய்யில் வறுத்து இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா நடுவில் வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி ஆகிடும். பொட்டுக்கடலைக்கு பதிலாக உங்களுக்கு வேர்க்கடலை பிடிக்கும் அப்படின்னா அதை ஆட் பண்ணாலும் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஸ்வீட் கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டை இதெல்லாம் செய்கிறதுக்கு அவ்வளோவா டைம் ஆகாது. ஆனால் இந்த பூர்ண கொழுக்கட்டை செய்கிறதுக்கு மட்டும்தான் டைம் ரொம்ப ஆகும். அது சைடில் கொஞ்சமாக ஒட்டிருச்சு அப்படின்னாவே அது ஃபுல்லாக வந்துருமா, அதனால அதை மட்டும் பார்த்து ரொம்ப பொறுமையாக செய்ய வேண்டியதாக இருக்கும். இது மிக்ஸ் பண்ணி வைக்கிறதுக்குள்ளேயுமே மாவு நல்லா ஆவி ஆயிடுச்சு. அதை எடுத்துட்டு நல்லா கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிவிட்டு சுடுதண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் லூஸாக இருக்க மாதிரி இருந்தது அப்படின்னா நம்ம தட்டி எடுக்கும்போது கரெக்டாக இருக்கும். ரொம்ப தண்ணி ஊற்றிட்டிங்க அப்படின்னாலும் கையெல்லாமே ஒட்டும். தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சிட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். நான் கையில் பிடிச்சி காட்டுறேன் பாருங்களேன், அந்த அளவுக்கு நீங்கள் பிசைஞ்சு எடுத்துட்டீங்க அப்படின்னா சாஃப்டாகவும் இருக்கும். அதே சமயம் நம்ம செய்கிறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த அளவுக்கு ஒட்டாத மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுட்டேன். இதுக்கப்புறமா கொழுக்கட்டை செய்ய வேண்டியது தான் வேலை. கொழுக்கட்டை செய்கிறதுக்கு மட்டும் ஆள் கூட்டிகிட்டு வந்துட்டேன். பாப்பாவை கொஞ்சம் ஹெல்ப் பண்ண சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டு இருந்தேன். அவளுக்கு ஃபஸ்ட்டு பிடிக்க எதுவுமே வரல. அப்புறம் ஒரு தடவை சொல்லி காட்டதுமே கார கொழுக்கட்டையை தம்பியும் பாப்பாவும் சேர்ந்து பிடிச்சி கொடுத்துட்டு இருந்தாங்க. நான் அந்த வெள்ளை கொழுக்கட்டைக்கு மாவு அரைச்சேன்ல, அதுலேயே சாமிக்கு படைக்கிறதுக்காக கொஞ்சம் விளக்கும் செய்யணுமா. கொழுக்கட்டை எல்லாம் எடுத்து வச்சதுக்கு அப்புறமா ஃபஸ்ட்டு அம்மனுக்கு ஒரு ஏழு விளக்கும், சைடில் விளக்குக்கு ஒரு அஞ்சு விளக்கும் சேர்த்து நான் இந்த மாவுலேயே விளக்கு ரெடி பண்ணிட்டு இருந்தேன்.
லைட்டாக
ஒட்டுற மாதிரி இருந்தால் இது மாதிரி எண்ணெய் தொட்டு ஃபுல்லாவுமே பிடிச்சி வச்சதுக்கு அப்புறமா ஆவியில் வச்சுட்டேன். ஆல்ரெடி வெந்த மாவு அப்படின்றனால ஜஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் ஆவி பிடிச்சி எடுத்தாவே கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். ஃபைனலாக பூர்ண கொழுக்கட்டை மட்டும் செய்ய வேண்டியது இருந்ததா, இது மாதிரி ஷீட்டாக அப்படி இல்லைன்னா பால் கவரில் எண்ணெய் தடவி எடுத்துட்டு கொஞ்சமாக ஓரளவுக்கு சப்பாத்தி மாவு சைஸுக்கு உருண்டை பிடிச்சி எடுத்துட்டு இது கூடவே வச்சு நான் அழுத்தி எடுத்துட்டேன் அப்படின்னா எனக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் கையிலேயே அப்படியே தட்டுற மாதிரி இருந்தால் கூட தட்டி எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு கனமாக இல்லாமல் ரொம்ப மெலிசாவும் இல்லாமல் கரெக்டான பதத்தில் தட்டி எடுத்துட்டு நடுவில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் அந்த பூர்ணத்தை வைக்கிறேன். வச்சுட்டு அந்த சைடில் அந்த பூர்ணம் வராத மாதிரி நம்ம கரெக்டாக பார்த்து வைக்கணும். அப்படி இல்லைன்னா ஒட்டவே ஒட்டாது, கொழுக்கட்டையே வராது. ஃபுல்லாக அந்த சைடில் ஃபுல்லாக ஒட்டாத மாதிரி நான் மாவு வச்சுட்டு அதே கவரோடையே பிடிச்சி எடுத்துட்டேன் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். நான் இப்போ செய்கிற மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக வரும். ஆல்ரெடி ஆவி பிடிச்ச மாவு அப்படின்றனால டக்குன்னு வெந்துடும். ஆவி பிடிச்சி எதுக்கு எடுக்கிறோம் அப்படின்னா நமக்கு ஆறுனாலுமே ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும், அதுக்காக தான். இந்த கொழுக்கட்டை எல்லாமே பிடிச்சி முடிக்கிறதுக்கே எனக்கு கரெக்டாக ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் போல் ஆச்சுங்க. முக்கால் கிலோ நான் மாவு போட்டிருந்தேன், அதுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சு. ஏன்னா இது கொஞ்சம் ஸ்லோவாக தான் செய்ய முடியும், அப்படி இல்லைன்னா கரெக்டாக வராது. இதெல்லாமே செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா ஆவியில் வச்சு எடுத்துட வேண்டியது தான். ஃபைனலாக கீரை மட்டுமே தாளித்து விட்டோம் அப்படின்னா சமையல் வேலை எல்லாமே முடிஞ்சது. இதுக்கப்புறமா பூஜைக்கான ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான்.
ஃபஸ்ட்டு வாசக்காலுக்கு தொடச்சி பொட்டு வச்சிடலாம் அப்படின்றதுக்காக அதை தான் தொடச்சிட்டு இருந்தேன். கரெக்டாக அம்மா பூஜை பண்ணுற நேரத்தில் வந்துட்டாங்க. அதனால எனக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. வாசக்கால் ஃபுல்லாமே தொடச்சி எடுத்ததுக்கப்புறமா மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டேன். கீழே கோலம் போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் அழகாக இருக்கணும் அப்படின்றதுக்காக செம்மண் ஃபுல்லாக வலிச்சுட்டு அதுக்கப்புறமா கோலம் போட்டிருந்தேன். கோலம் மாவு கூடவே அரிசி மாவும் கலந்து போட்டுட்டேன். இன்றைக்கி மா கோலம் போடலை. இதெல்லாமே போட்டுட்டு மஞ்சள் குங்குமம் கலர் எல்லாமே கொடுத்து அழகாக ஃபினிஷ் பண்ணி முடிச்சாச்சு. புதுசாக இந்த டெக்கரேட்டிவ் விநாயகரும் இந்த உருளியும் வாங்கியிருந்தேன் மீஷோவில். இந்த உருளி பார்த்தீங்கன்னா buy one get one three hundred ருபீஸ்ன்ட்டு வாங்கியிருந்தேன். பூஜை அறையில் ஒன்று வச்சுட்டு முன்னாடி வந்து ஒன்று வச்சுக்கலாம் அப்படின்றதுக்காக. போர்ட்டிகோவில் எம்டியாக இருக்க மாதிரி இருந்ததா, சரி விளக்கு பருத்தும் போது இது மாதிரி வச்சா அழகாக இருக்கும் அப்படின்றதுக்காக இதை வாங்கியிருந்தேன். ஃபஸ்ட்டு உருளி எல்லாமே போட்டு டெக்கரேஷன் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அந்த விநாயகரில் இருக்க அந்த குழியில் பார்த்தீங்கன்னா நம்ம கேண்டில் லைட்டு ஏற்றி வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா விளக்கு ஏற்றிக்கலாம். நான் அது மாதிரி எதுவுமே ஏற்றாமல் ஜஸ்ட் ஒரு பூ மட்டும் வச்சுட்டு சைடில் விளக்கு ஏற்றிக்கலாம் அப்படின்றதுக்காக ரெடி பண்ணி வச்சுட்டேன். பூஜை அறையில் இந்த கும்பம் நாங்கள் ஊற்ற மாட்டோமா, சமையல் அறையில் ஊற்றினா நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால டைனிங் ஹாலில் இது மாதிரி மஞ்சளில் ஃபுல்லாக வலிச்சுட்டு அது நடுவில் ஃபுல்லாமே குங்குமம் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் கீழே ஃபுல்லாக நல்லா தொடச்சிட்டு ஒரு பலகை வச்சுட்டு கலசம் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். கலசத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணி மஞ்சத்தூள் மட்டும்தான் ஆட் பண்ணியிருந்தேன். ஃபுல்லாக பூ சுற்றிட்டு வேப்பிலை வச்சு கலசம் ரெடி பண்ணிவிட்டு அந்த பலகை மேலே வச்சுட்டேன். கலசத்துக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சு ரெடி பண்ணியாச்சு. இதில் இருக்க தண்ணியை நாளைக்கு காலையில் போயிட்டு கோயிலில் கம்பம் நட்டு இருப்பாங்கல்ல, அதில் ஊற்றிட்டு கோவிலை சுற்றி அங்கே பிரதட்சணம் பண்ணிட்டு வரணும். அது மாதிரி தான் எல்லாருமே இங்கே பண்ணுவோம். அன்னைக்கு அம்மனுக்கு வேப்பிலை தான் ஸ்பெஷல் அப்படின்றனால ஃபுல்லாக வேப்பிலை வச்சுட்டு சைடில் மஞ்சளில் விநாயகரும் பிடிச்சி வச்சுட்டு ரெண்டு படையல் போடுவோம். அம்மனுக்கு ஒன்று, பக்கத்தில் இருக்க விளக்குக்கு ஒன்று, அது மாதிரி ரெண்டு படையல் போடுவோமா, அதனால அதையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் இது மாதிரி வெள்ளை கலர் கயிறுல மஞ்சள் கோர்த்து அன்னைக்கு கட்டணும், அதுதான் ஸ்பெஷல். இன்னைக்கு அது கட்டிட்டோம் அப்படின்னா நாளைக்கு போய் கம்பத்துக்கு தண்ணி ஊற்றும் போது அந்த கம்பத்துலேயே இந்த கயிறையும் எடுத்து போட்டுட்டு வந்துடுவோம். கீழே ஃபுல்லாக நல்லா தொடச்சிட்டு மஞ்சளால் ரெண்டு கட்டம் போட்டுட்டு கீழே தான் படையல் போடுவோம். இலை போட்டு எங்கள் வீட்டு வழக்கப்படி நாங்கள் போட மாட்டோம். அதனால இது மாதிரி மஞ்சளில் ரெண்டு கட்டம் போட்டிருந்தோம்.
ஃபைனலாக எல்லாமே ரெடி பண்ணதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு எப்பயுமே நான் சொல்கிறது தான், வாசக்காலில் ஃபஸ்ட்டு விளக்கு ஏற்றி வச்சதுக்கப்புறமா சாமி ரூமில் விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் பூஜை பண்ணுற இடத்துல விளக்கு ஏற்றி வச்சிட்டு இருந்தேன். பொதுவாக நம்ம செய்கிற எதுவுமே பூஜை விஷயங்களில் வாசக்கால்லேருந்து ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்கல்ல. அதனால ஃபஸ்ட்டு வாசக்காலில் விளக்கு ஏற்றிட்டு சாமி ரூமில் விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறமா தான் போய் அந்த பூஜை பண்ணுற இடத்துல விளக்கு ஏற்றி வச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா மாவுலையே நம்ம விளக்கு செஞ்சோம் இல்லையா, அதுக்கும் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு திரியெல்லாம் போட்டு அதையும் ரெடி பண்ணி வச்சிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே ஹஸ்பண்ட் வந்து கீழே படையல் போடுறது அது எல்லாமே பார்த்துட்டு இருந்தாங்க. கீழே அம்மனுக்கு ஒரு படையல், விளக்குக்கு ஒரு படையல், ரெண்டு படையலாக ஃபஸ்ட்டு சாதம் போட்டுட்டு அதுக்கு மேலே அவரைக்கொட்டை குழம்பு ஊற்றிட்டு முருங்கைக்கீரையை வச்சுட்டு அதுக்கப்புறமா செஞ்சு வச்சுருந்த கொழுக்கட்டை எல்லாமே சைடில் வச்சுட்டு அதுக்கு மேலே அந்த மாவுலையே விளக்கு செஞ்சோம்ல அது ஃபுல்லாக வச்சு எல்லா படையலுமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். கரெக்டாக இந்த பூஜை செய்யும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மணி போல் ஆயிடுச்சு. எப்பயுமே பதினோரு மணிக்குள்ளே பூஜை ஒர்க் எல்லாமே முடிச்சிருவேனா, இந்த தடவை நான் மட்டும்தான் செஞ்சேன். அதுவும் இல்லாமல் வீடியோ எடுத்துகிட்டே செஞ்சேன் அப்படின்றனால ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஒரு மணி போல் ஆயிடுச்சு பூஜையை ஸ்டார்ட் பண்ணதுக்கே. படையல் எல்லாமே போட்டதுக்கு அப்புறமா கூழ் கரைச்சி வச்சுட்டு சைடில் வெங்காயம் சேர்த்து தயிர் சாதம் வைப்போம். அதுதான் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். அது எல்லாமே வச்சதுக்கு அப்புறமா ரெண்டு தேங்காய், எங்கள் வீட்டு வழக்கப்படி ரெண்டு தேங்காய் உடைப்போமா, தேங்காயும் உடச்சி வச்சுட்டு கற்பூர ஆராதனை எல்லாமே காட்டி பூஜையை நிறைவு பண்ணிட்டோம். அதே மாதிரி நம்ம பூஜை பண்ணுற பூஜை ரூம்லையும் கொழுக்கட்டை எல்லாமே வச்சுருந்தேன்னா அதையும் வச்சு அங்கேயும் கற்பூரம் எல்லாமே காட்டிட்டு பூஜையை நிறைவு பண்ணிட்டோம்.
கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அந்த செஞ்சு வச்ச படையல் எல்லாமே ஒரு பவுலில் போட்டு மிக்ஸ் பண்ணி எல்லாருமா சாப்பிட்டோம். அன்னைக்கு பூஜை ரொம்ப.
மன திருப்தியாக முடிஞ்சது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல பார்க்கலாம். பாய்.